திருச்சியில் ஆர் எஸ் எஸ் பண்பு பயிற்சி முகாம் நினைவு விழா நடைபெற்றது. திருச்சி சந்தானம் வித்யா பள்ளியில் டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ராஷ்டிரிய ஸ்வயம்சேவக் சங்கம் பண்பு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமானது மே ஒன்றாம் தேதி தொடங்கியது. பயிற்சி முகாமில் மே பதினான்கு முதல் பதினேழாம் தேதி வரை நான்கு நாட்கள் ஆர் எஸ் எஸ் தேசிய தலைவர் மோகன் பகவத் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த பயிற்சி முகாமில் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இவர்களுக்கு விளையாட்டு, யோகா, சிலம்பம், இந்திய வரலாறு, இந்து மதத்தின் கோட்பாடுகள் ஆகியவை குறித்து பயிற்சி வழங்கப்பட்டது. முகாமின் நிறைவு விழா இன்று நிறைவு பெற்றது. சந்தானம் வித்யாலயா வளாக மைதானத்தில் நடைபெற்றது. இதில் தொழிலதிபர் கோபால் முன்னிலை வகித்தார். தனியார் மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் ராமகிருஷ்ணன் ஈஸ்வரன் தலைமை தாங்கினார். அகில பாரத சகசேவாக் பிரமுக் செந்தில்குமார் சிறப்புரையாற்றினார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.